அன்பின் உள்ளங்களை, இது திருவருகை காலம் இரண்டாவது வாரம். இந்த இரண்டாவது வாரத்தில் அமைதி குறித்து தியானிக்கின்றோம். அமைதி அமைதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது? Peace begins when you stop responding to negativity அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதாவது அமைதி என்பது எப்பொழுது நீங்கள் எதிர்மறையான காரியங்களுக்கு பதில் தருவதை நிறுத்துகிறீர்களோ அப்பொழுது ஆரம்பிக்கிறது என்பது அர்த்தமாகும். ஒரு தடவை புத்த மகானிடம் கோபத்தோடு ஒருவர் வந்து சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தார். அவர் புத்தரை கோபப்படுத்தி பார்க்கலாம் என்று அவ்வளவு கத்தினார். ஆனால் புத்தரோ மன அமைதி இழக்காமல், சிரித்த முகம் மாறாமல் அவர் முன்னிலையில் நின்று கொண்டு இருந்தார். சத்தம் போட்டு கொண்டிருந்தவர் கொஞ்ச நேரம் கழித்து அந்த இடத்திலிருந்து அகன்றே போய்விட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த புத்த மகானினுடைய சீடர்களுள் ஒருவர் மகானிடம், நீங்க பெரிய மகானாச்சே, உங்க கிட்ட கோபமாக வந்தவன் எவ்வளவு சத்தம் போட்டு கத்தியும் அவனுக்கு எந்த பதிலும் நீங்க கொடுக்கவில்லையே, இதிலிருந்து நீங்க எதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்டதும் மகான் சொன்னாராம், ஒருவேளை உனக்கு ஒருவர் ஒரு பரிசை கொண்டு வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பரிசை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா அந்த பரிசு யாரிடம் தங்கிவிடும்? அதற்கு சீடர் சொன்ன பதில், அந்த பரிசை யார் எனக்கு கொண்டு வந்தாரோ அவரிடமே தங்கிக் கொள்ளும். அதுதான் என்னை நோக்கி கோபத்தோடு வந்தவர், அவரது கோபத்தை நான் வாங்கிக் கொள்ளவில்லை, ஆகவே அது அவரோடே தங்கிவிட்டது. உண்மைதான் அன்பின் உள்ளங்களே, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நம்மால் கட்டுப்படுத்திவிட முடியாது. மழை, அதை நம்மால் கட்டுப்படுத்திவிட முடியாது. ஆனால் மழையில் நனையாமல் இருக்க குடையை எடுத்துக்கொண்டு போகலாம் அல்லவா? அதுபோன்றுதான் எப்பொழுது நாம் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய தீமையான காரியங்களுக்கு பதில் கொடுக்காமல் இருக்கின்றோமோ அப்பொழுதே அமைதி ஆரம்பமாகி விடுகின்றது. ரோமருக்கு எழுதிய கடிதம் 12வது அதிகாரம் 18வது வசனம். அங்கே பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறான், ஒவ்வொருவரோடும் அமைதியோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டதே அமைதியோடு வாழ்ந்து கொள்ளத்தான். யாருமே இந்த உலகத்தில் சண்டை போடுவதற்கு என்று படைக்கப்படவில்லை. அப்போ நம்முடைய பணி என்ன? அமைதியின் தூதர்களாக வாழ்வது. நம்மை சுற்றி இருக்கிறார்களே அவர்களோடு அமைதியை ஏற்படுத்தி வாழ்வது. That doesn't mean you have to force everyone to be in peace with you. நீங்கள் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு உங்களை பிடிக்காமலே தான் இருக்கும். அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். Because some people are destined to dislike you, and that's okay. ஏரோது ராஜா, அவனுக்கு இயேசு பிறந்த செய்தி மகிழ்வை கொடுத்ததா? கிடையாது. அவனது அமைதியை அது கொலைத்தே போட்டுவிட்டது. அதற்காக இயேசு ஆண்டவர் தன்னுடைய பணியை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டாரா என்ன? இல்லை அல்லவா? அவர் இந்த உலகத்திற்குள் எதற்காக வந்தாரோ அந்த பணியை சீராக செய்து முடித்தார். உண்மைதான் அன்பின் உள்ளங்களே, உங்களுக்கென்று இந்த உலகத்தில் ஆண்டவராகிய தெய்வம் பணியை கொடுத்திருக்கிறார். அந்த பணியை செய்ய வேண்டுமாக இருந்தால் கூடுமான அளவுக்கு அடுத்தவர்களோடு அமைதியை ஏற்படுத்தி வாழுங்கள். உங்களை பிடிக்காதவர்கள் இருந்தால் அவர்களை கணக்கில் எடுக்காதீர்களே. ஏன்னா மனிதர்கள் மாறக்கூடியவர்கள். ஒரு சிலர் உங்களை பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு வேணா அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கொள்ளலாம். உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கிறது, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி நீங்க இவ்வளவு அழகாக இருக்கிறீங்க, இளமையோடு இருக்கிறீங்க, உங்களை என்னுடைய நண்பனாக கருதி கொள்வதில் எனக்கு அவ்வளவு ஆசை அப்படி என்று உங்களை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுவார்கள். ஆனால் அதே ஆட்கள் நாளை உங்களை சந்திக்கின்ற பொழுது உங்களை அவர்களுக்கு தெரியாதது போன்று நடந்து செல்வார்கள். இதை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். ஏன்னா அநேகருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் நம்மோடு அமைதியோடு இருக்கிறார்களே, அவர்களோடு சந்தோஷமாக வாழ்வதிலும் பார்க்க நம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நம்மோடு மகிழ்வோடு இல்லாதவர்கள், அமைதியோடு இல்லாதவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை எப்படி அமைதிப்படுத்துவது, மகிழ்வுபடுத்துவது என்பதில் கவனம் செலுத்தி செலுத்தி கடைசியில் தங்களது அமைதியை இழந்து விடுவதுதான் மிச்சமாகும். ஆகவே உங்களுக்கு அறிவுரையாக ஒன்று சொல்லுகின்றேன். நீங்கள் இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்தத்தான் பிறந்திருக்கிறீர்கள். ஆனாலும் உங்களை பிடிக்காதவர்கள் அவர்களை குறித்து கலங்க வேண்டாம். இயேசு ஆண்டவரே தன்னை பிடிக்காதவர்களை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. அவரது பணியை முன்னெடுத்து சென்று கொண்டே இருந்தார். அன்னைக்கு குருத்தோலை ஞாயிறு அன்று ஓசானா என்று இயேசுவை போற்றினார்கள். அதே ஜனங்கள் தான் பெரிய வெள்ளி அன்று ஒளிந்து போகட்டும் என்று சத்தம் போட்டார்கள். ஆனால் இயேசு ஆண்டவர் ஓசானாவுக்கும் மயங்கவில்லை, ஒளிந்து போ என்று சொன்னதும் உடைந்து கூட போகவில்லை. தன்னுடைய பணியை அவர் சிறப்பே செய்து முடித்தார். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். You don't need to have people's approval to fulfill your destiny. அடுத்தவர்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களால் கடவுள் கொடுத்த பணியை செய்ய முடியும் அப்படி என்று கிடையாது. ஏன்னா ஆண்டவராகிய கடவுள் ஏற்கனவே உங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார். அதனால் தான் அவர் உங்களை ஒரு சிறந்த கைவண்ணம் என்று வேதத்தில் அழைக்கின்றார். He calls you a masterpiece. You are one of a kind. His hand picked you. அவரது கரம் உங்களை தொட்டு எடுத்திருக்கிறது. சங்கீதம் 139:14 சொல்லுகின்றது, You are fearfully and wonderfully made in the image of God. ஆண்டவரது வல்லமையில் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவரது உருவத்தை நீங்கள் தாங்கி இருக்கிறீர்கள். You are created in the image of God, not to live in pain, but to live in peace. ஆண்டவரது சாயலாக அவரது உருவத்தில் நீங்கள் படைக்கப்பட்டிருப்பது சமாதானத்தோடு வாழ்ந்து கொள்ள, வேதனையில் வாழ்ந்து கொள்ள கிடையாது. ஆகவே உங்களது வாழ்க்கையில் நீங்க மிகவும் மிகவும் முக்கியமாக இந்த நான்கு காரியங்களை பண்ணுவதை நிறுத்தியாக வேண்டும். எப்போது நிறுத்துவது என்று கேட்கிறீர்களா? உடனடியாக இப்பொழுதே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற வேளையிலேயே நிறுத்தியாக வேண்டும். முதல் காரியம், உங்களது கடந்த கால காரியங்கள், அங்கே நீங்கள் பண்ணிய தப்புக்கள், அவற்றை நினைத்து நினைத்து வேதனைப்படுவதை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள். You know why? Because your past is a waste paper, your present is a newspaper, your future is a question paper. If you do not read it well and write it carefully, your life will become a tissue paper. ஆகவே உங்களது கடந்த காலத்தை குறித்த வேதனைகளை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள். கடந்த காலம் முடிந்து விட்டது. அங்கே போய் உங்களால் எந்த ஒரு மாற்றத்தையும் பண்ணிவிட முடியாது. எனவே உடனடியாக இப்பொழுது முதல் காரியமாக உங்களது கடந்த காலம் குறித்து வேதனைப்படுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது காரியம், உங்களது எதிர்காலம் குறித்து கவலைப்படுகின்றீர்களே, அந்த கவலையை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா எதிர்காலம் என்பது என்ன காரியத்தை நமக்காக வைத்திருக்கிறது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று தெரியாமல் வாழ்வதில் தான் வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அடங்கி இருக்கிறது. அந்த சுவாரஸ்யத்தை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். ஆகவே எதிர்காலத்தை குறித்த உங்களது கவலைகளை இப்பொழுதே நிறுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாவது காரியம், உங்களது மகிழ்வை அடுத்தவர்களில் தேடுகிறீர்களே, அதனை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மகிழ்வுக்கு காரணம் நீங்கள்தான். உங்களது மனதுக்குள் இருக்கக்கூடிய அந்த உத்வேகம்தான். அதனை உடனடியாக கண்டுபிடியுங்கள். அந்த உத்வேகத்தை உடனடியாக உற்சாகப்படுத்துங்கள். எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் மன அமைதியோடும் மனமகிழ்வோடும் வாழ்ந்து கொள்ளலாம். ஆகவே உடனடியாக அடுத்தவரில் உங்களது மன மகிழ்வை தேடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நான்காவது காரியம், so many people ignore this. அநேக மாணவர்கள் இந்த நான்காவது காரியத்தை தள்ளுபடி செய்வார்கள். அந்த நிலையில் நீங்கள் இருக்க வேண்டாம். இதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நான்காவது காரியம் என்ன தெரியுமா? உங்களை குறித்து நீங்கள் ரொம்பவும் தரக்குறைவாக நினைப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். Stop underestimating your inner strength. You know why? Because you are more than what you think. You are fearfully and wonderfully made. You are made in the image of God. You are a masterpiece. You are powerful. You are more than what you think. ஆண்டவர் உங்களை படைத்திருக்கிறார், வல்லமையோடு படைத்திருக்கிறார். உங்களால் எல்லாமே செய்ய முடியும். என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைப்பது தலைக்கணம் கிடையாது. என்னால் மட்டுமே எல்லாம் செய்ய முடியும் என்று நினைப்பது தான் தலைக்கணம். உங்களை தலைக்கணத்தோடு அல்ல, தாழ்ச்சியோடு, அதுவும் உங்களையே நீங்கள் ஏற்றுக்கொண்ட நிலையோடு வாழும்படிதான் சொல்லுகிறேன். ஆகவே உங்களை குறித்து தரக்குறைவாக நினைக்கிறீர்களே, அதனை உடனடியாக நிறுத்தி கொள்ளுங்கள். மறந்துவிட வேண்டாம். இந்த நான்கையும் செய்கின்றீர்களா? அதன் பிறகு உங்களது வாழ்க்கையில் இதையும் மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் இது ரொம்பவும் முக்கியமான படிப்பினை. People don't have to love you. People don't have to like you. People don't have to accept you. People don't have to appreciate you. When you look in the mirror, you better love what you see. உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் உங்களை நேசிக்க வேண்டும் என்று கிடையாது. உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாருமே உங்களோடு அன்போடு இருக்க வேண்டும் என்பதும் கிடையாது. அடுத்தவர் உங்களை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாது போனாலும் சரி, கண்ணாடி முன்னாடி நீங்கள் வந்து நிற்கின்ற பொழுது அந்த கண்ணாடியில் தெரிகின்றதே உருவம், அதை ஒருபோதும் மறக்காமல் நேசித்து கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் பண்ணுவீர்களாக இருந்தால் உங்களது வாழ்க்கையில் அமைதி பெருகும். வாழ்க்கையில் அமைதி பெருகிவிட்டாலே போதும், உங்களது மனதிலும் சரி வாழ்க்கையிலும் சரி ஆண்டவரது ஆசீர் நிறைவாக குடிகொள்ளும். அவரது ஆசீர் நிறைவாக குடிகொண்டு வாழ்விலே சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழ வாழ்த்துகிறேன். ஆமென்.